Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் நவா இண்டஸ்ட்ரீஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார். அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். அவருடைய கொஸ்டின், நான் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கீப் பண்ற பண்ணலாமா அப்படிங்கிறது அவருடைய கொஸ்டின். அனாலிசிஸ் நம்ம பண்ணுவோம், டிசிஷன் வந்து இண்டிவிஜுவல்ஸோடது. அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணுவோம். நம்ம நம்ம கையில் இருக்கக்கூடிய டேட்டாவோ இல்லாட்டி நம்மளுடைய ஒப்பீனியனோ நம்ம சொல்லலாம். டிசிஷன் வந்து இண்டிவிஜுவல்ஸ். சரி, நவா இண்டஸ்ட்ரீஸோடைய பிஸ்னஸ் மாடல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து ஒரு காங்க்ளமரேட்டிவ், அதாவது டைவர்சிஃபைடு பிஸ்னஸ். எப்படி வந்து நிறைய கார்பரேட் எல்லாம் இருக்கிறாங்களோ அது மாதிரியான பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து metals, energy, mining, agri business and emerging பிஸ்னஸ்ல வந்து ஹெல்த் கேருக்குள்ள வராங்க. சரி, இப்போ இந்த மெட்டல்ஸில் வந்து இவங்க என்ன டீல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த சிலிக்கோ மேக்னீசி மேக்னீஸ் அப்படிங்கிற மெட்டலையும் இந்த ஃபெரோ சிலிக்கான் அப்படிங்கிற மெட்டலை தான் இவங்க இவங்க வந்து டீல் பண்ணுறாங்க. இப்போ இவங்க டீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் மெட்ரிக் டன் பெர் ஆனம் அதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இவங்க வேற ஏதோ ஒரு கண்ட்ரிலையும் சேர்த்து பண்ணுறாங்க. அந்த கண்ட்ரியில் எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம பார்க்கலாம். இது லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. சரி, இப்போ அந்த கண்ட்ரியில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எல்லாத்துலேயுமே சேர்த்து அந்த கண்ட்ரியில் வந்து ஒரு நாற்பதாயிரம் மெட்ரிக் டன்னுக்கான ஒரு பிளான்ட் வந்து இந்த கண்ட்ரியில் இருக்குது. சரி, இப்போ இதோட மார்க்கெட் டிமாண்ட் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணில் வந்து பதினாறு பில்லியன் யூஎஸ்டியில் இருக்குது. அதே இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு வந்து இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி ஆறு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ எட்டு பில்லியன் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ மார்க்கெட் வந்து ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது என்ன என்னுடைய ஒப்பீனியன் தான். அது க்ரோயிங் வந்து பார்த்தோம்னாக்கா சிஜிஆரில் ஃபோர் பர்சன்ட் அந்த ரேஞ்சு தான் நமக்கு வந்து கிடைக்கும். இது என்னுடைய ஒப்பீனியன். இது ஸ்லோவாக ஃபாஸ்ட்டாக கூடவா கம்மியாங்கிறது இண்டிவிஜுவல் பெர்செப்ஷன் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபோர் பர்சன்ட் தான் இதுக்கான சான்சஸ் இருக்குது, ஃபோர் பர்சன்ட்டுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல் என்னுடைய புரிதல். அப்போ இவங்க வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி ஆறுக்கு அந்த இதுதான் ப்ரொஜெக்ஷன், பில்லியன் தான் ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது இதோட இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் என்னை என்னோட ஃபீல் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அதுக்கடுத்து ENERGY யில் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்க, ENERGY யில் வந்து இந்தியா அண்டு ஜாம்பியா ரெண்டுத்துலையுமே அவங்க பண்ணுறாங்க. அப்படி வந்து ஃபைவ் POWER பிளான்ட் பண்ணுறாங்க ரெண்டுத்துலையும் சேர்த்து ரெண்டுத்துலையும் சேர்த்து எழுநூற்றி முப்பத்தி நாலு மெகாவாட் வந்து அவங்களுக்கு டோட்டல் கெப்பாசிட்டி வருது. அதில் இந்தியாவில் வந்து நானூற்றி முப்பத்தி நாலு, ஜாம்பியாவில் முந்நூறு எடுக்கிறாங்க. POWER பிளான்ட் மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே பண்ணுறாங்க. பட் இவங்களுடைய POWER ப்ரொடக்ஷன் எங்கேருந்து, கோர் எங்கேருந்து அப்படின்னு சொன்னோம்னாக்க எல்லாமே கோல் அப்படின்னு தான் இருக்குது. கோல் பேஸ் தான் இவங்களுடைய தெர்மல் பவரை பேஸ் பண்ணி தான் இவங்களுக்கு இருக்குது. நம்மளுடைய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னால் டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து தெர்மல் டிபெண்டன்சி இன் ENERGY வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம குறைக்க போகிறோம் இந்தியாவில். அப்போ இந்தியாவில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குறைக்க போகிறோம். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு ஆல்ரெடி எக்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பிளான் இந்த இடத்துல என்ன சேலஞ்ச் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க ரெனியூவபிள் ENERGY சோர்ஸுக்கு வந்து மாறுறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஃபியூச்சரில் ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் மார்க்கெட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது. ஏன்னா ஃபியூச்சர் சேலஞ்சஸை பேஸ் பண்ணி பார்க்குறோம். நம்ம யாரையும் நெகட்டிவாவோ குறையோ சொல்லலை. பட் இருக்கிறதுல என்னுடைய ஒப்பீனியன் என்னங்கிறதா சொல்கிறேன். அப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபியூச்சரில் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள fifty percent thermal and oil carbon பேஸ்டாக இருக்கக்கூடிய இந்த இதுலேருந்து வரக்கூடிய சோர்சஸ் ஆஃப் வந்து எலக்ட்ரிசிட்டியை குறைக்கிறோம் அப்படிங்கும்போது, நம்ம நேச்சுரல் கேஸு க்ரீன் கேஸ் அந்த இதுக்குள்ளே நம்ம போ போகிறோம் அப்படிங்கும்போது இதோட டிமாண்ட் வந்து குறையத்தான் செய்யுமே தவிர்த்து கூடுங்கிறதுக்கான ஒப்பீனியன் இல்லை. அதே சமயத்தில் இவங்க கிட்ட ரெனியூவபிள் சோர்சஸ் ஆஃப் எனர்ஜிக்கான பிளான் இது வரைக்கும் என் கண்ணில் தட்டுப்படலை. நான் காலையிலேருந்து சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நேற்று நைட்லேருந்து சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், என் கண்ணுக்கு தட்டுப்படலை. இவங்க வந்து வேறு எதுவும் ஆல்டர்னேட்டிவ் வச்சிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. எல்லாமே கோல் பேஸ்டு தெர்மல் POWER இல் தான் இருக்கிறாங்க. அப்போ ரெனியூவபிள் எனர்ஜிக்குள்ளே இவங்க வரணும். ஃபியூச்சரில் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ரெனியூவபிள் சோர்சஸ்க்குள்ளே இவங்க போகலாம், அது இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தேதிக்கு இதுதான் நிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தாப்புல இவங்க வந்து மைனிங் எடுக்கிறாங்க. மைனிங்கில் வந்து கோல் கோல் மைனிங் வந்து நிறைய எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. அதில் வந்து ஜாம்பியால இருந்து தான் எடுக்கிறாங்க, இந்தியாவில் கிடையாது. ஜாம்பியா அப்புறம் இந்த கண்ட்ரிலேருந்து எடுக்கிறாங்க. ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க one ninety three metric metric ton வந்து கோல் ரிசர்வ்ஸை இவங்களுக்கு எடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ இப்போ ஆனால் நம்ம இந்தியாவில் தான் கம்மியை தவிர்த்து, நம்ம இந்தியாவில் தான் கோல் தெர்மல் டிபெண்டன்சி குறைக்கிறோமே தவிர்த்து குளோபல் லெவலில் மிச்ச கண்ட்ரிலலாம் வந்து டெவலப்பிங் கண்ட்ரீஸ்லலாம் இருக்கா அந்த மாதிரி குறைக்கிறாங்களா அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கான இது இல்லை. அதனால எக்ஸ்போர்ட் இருக்கும், பட் இந்தியா ஆப்ரேஷனில் தான் நம்ம ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் பார்த்து செய்கிறோம் அப்படிங்கிறது தான். அடுத்து அக்ரிகல்ச்சரல் பிஸ்னஸில் வந்து இவங்க வந்து ரெண்டு பிளான்ட் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அவகோடா பிளான்ட் ஒன்று பண்ணுறாங்க, அவகோடா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, இன்னொன்று சுகர், இன்னொன்று வந்து சுகர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அவகோடா மார்க்கெட்டையும் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், அதுவும் கிராஜுவலாக மெதுவாக தான் மூவ் ஆகுது. அப்படி மூவ் ஆகும்போது இவங்களுக்கு நார்த் அமெரிக்கா இந்த சைடு வந்து டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் க்ரோயிங் டிமாண்ட் வந்து ஏஷியா அண்ட் ஆஸ்திரேலியாவில் க்ரோயிங் டிமாண்ட் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டிமாண்ட்லேருந்து ஒரு ஸ்லோவான ஒரு ப்ராசஸ் தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து அதோட ப்ராசஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்க இந்த மாதிரி இந்த இது வந்து கிராண்ட் வியூ ரிசர்ச்னு இருக்குது. இதில் போயிட்டு அவகோடா அவகோடா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணினோம்னாக்க இதில் நமக்கு வந்து அதோடைய டெப்த் ஓடியாந்துரும். மார்க்கெட் சைஸ் என்ன இருக்குது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் ஓடியாந்துரும். இப்போ இதோடைய மார்க்கெட் சைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க இவங்க வந்து கிளியராக போட மாட்டேங்கிறாங்க, இருந்தாலும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து பா மார்க்கெட் சைஸ் இப்போ வந்து பார்த்தோம்னா சிக்ஸ்டீன் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடுதுன்னு வச்சுக்கோமே, எவ்வளோ கூடுது அப்படின்னா nine point eight nine point eighty five அப்படிங்கிற சிஜிஆரில் கூடுதுன்னு போட்டாங்க. ஒரு பெய்டு சர்வீஸாக இருந்தால் ஃபுல் டீட்டெயில் நமக்கு கிடைக்குமோ என்னமோ. பட் இப்போ இருக்கக்கூடிய இந்த லெவலில் இதுதான் இப்போதைக்கு நமக்கு இருக்குது. எயிட்டீன் பில்லியன்லேருந்து ஒரு டென் பர்சன்ட் மேலே ஏறுது அப்படிங்கிறது வச்சுக்குவோம். இந்த இங்கே போட்டுக்கிறாங்க முப்பத்தெட்டு பில்லியனுக்கு ஏறுது, ரெண்டு இருபது பில்லியன்லேருந்து முப்பத்தெட்டு பில்லியனுக்கு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். ஸோ இப்போ அதுவுமே வந்து ஒரு லெஸ் தென் ஹண்ட்ரட் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. இதில் காம்படிஷன்ஸ் நிறைய இருக்கும். இதில் இவங்க எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது கவர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து எமர்ஜிங் பிஸ்னஸில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல வந்து இந்த மலேசியா சிங்கப்பூரில் வந்து அந்த ஹெல்த் கேர் வந்து இவங்க பண்ணுறாங்க. மெடிக்கல் சென்டர் மெடிக்கல் சென்டர் பண்ணுறாங்க. ஃபார்மா ஏபிஐ போ போகல, ஏபிஐ ட்ரக்ஸ்குள்ளே போகல, மெடிக்கல் சென்டர் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒரு நார்மல் பிஸ்னஸில் தான் இருக்கே இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இவங்களுடைய இதில் நம்ம வந்து பார்த்தோம்னாக்க நேரடியாக நம்ம வந்து இதுக்குள்ளே போயிடுவோம். எதுக்கு பேலன்ஸ் ஷீட்டுக்குள்ளே போயிடுவோம். இந்த இடத்துல வந்து நான் பாசிட்டிவாக பார்க்குறது ரிசர்வ்ஸ் எல்லாமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதோட ரிசர்வ்ஸ் ஜென்ரல் ரிசர்வ் வந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பது அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இந்த ஜென்ரல் ரிசர்வ் கூட கூட வந்து இவங்க ஃபியூச்சரில் எக்ஸ்பான்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னாக்க கடன் வாங்கக்கூடிய டிபெண்டபிலிட்டியை குறைக்கும், ரிஸ்க்கை குறைக்கும், இல்லாட்டி நீடை குறைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, பாரோயிங்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, நான் பாரோயிங்ஸ் வந்து லாங் டேர்ம் பாரோயிங் வந்து முந்நூற்றி அஞ்சாவும் ஷார்ட் டேர்ம் பாரோயிங் நூற்றி நாலாவும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு நானூறு நானூறு கோடி ரூபாய்க்கு பாரோயிங்ஸ் இருக்குது. அப்போ லைபிலிட்டி அப்படின்னு சொன்னாக்க டோட்டலாக வந்து டோட்டல் லைபிலிட்டி வந்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு டோட்டலாக வந்துருச்சு. அதர் பாரோயிங்ஸ் அதர் லைபிலிட்டிஸ் எல்லாம் சேர்த்து வந்துருச்சு. அதுக்கு ஈக்குவலாக இவங்கள்ட்ட வந்து என்ன இருக்குது, அசெட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க அசெட் வந்து அதுக்கு ஈக்குவலாக இருக்குது, ஆல்மோஸ்ட் அதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. டோட்டல் அசெட் வந்து ஒன்பதாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பிஸ்னஸ் வந்து க்ரோயிங்கில் இருக்கா அப்படின்னு சொன்னாக்க க்ரோயிங்கில் இருக்குது. ஆனால் இந்த க்ரோயிங்கில் இருக்குங்கிறத வந்து இந்த இடத்துல க்ரோத் ஆஸ்பெக்டில் இருக்குங்கிறத பார்ப்போம். அதோட சஸ்டைனபிலிட்டி எப்படி இருக்குங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் கூடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி வந்து கூடி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது வந்து அதுவும் வந்து மைனஸ்ல கூடி இருக்கு. அப்போ இவங்க ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா ரீபேமெண்ட் ஆஃப் லோன், கடனை பூரா அடைச்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் அது மைனஸ்ல போனாலும் நெட்டா கேஷ் ஃப்ளோ மைனஸ்ல இருந்தாலும் இவன் வந்து பாத்தீங்கன்னா வந்ததுல வந்து கடனை அடைச்சிருக்கிறான், புதுசா இன்வெஸ்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கிறான். அப்ப ஹெல்த்தியா இவங்களுடைய ஃபண்டை மேனேஜ் பண்றாங்க. ஆனா என்னன்னாக்க கொஞ்சம் ஷார்டேஜோட சேர்த்து மேனேஜ் பண்றாங்க. பட் ஜென்ரல் ரிசர்வை ஒதுக்கினதுக்கு பிறகுதான் அந்த ஷார்டேஜ் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தாப்புல ரேஷியோஸ்குள்ள வரும்போது டெப்டாஸ் டேட் அது வந்து குறைஞ்சிருக்கு. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது குறைஞ்சிருக்கு. இன்வென்ட்ரி டேஸ் இருநூத்தி அறுபத்தி ரெண்டுல நூத்தி எழுபத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. டேஸ் பேயபிள் எழுபத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஒன்பதா குறைஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து ஹெல்த்தியா இவங்க பிசினஸ் ரன் ஆகுதுங்கிறதுக்கான ஒரு பெரிய இண்டிகேஷன் அப்படிங்கிற லெவல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ இவங்களுடைய பிசினஸ் சோர்ஸ் எங்க இருந்து வருது, எது வந்து மேக்ஸிமம் கான்ட்ரிபியூஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெவென்யூ மிக்ஸ் எடுத்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஆனுவலைஸ்டு பண்ணிக்குவோம். POWER செக்டார்ல இருந்தா மூணாயிரம் கோடி ரூபா வருது. ஓவராலா இவங்களுக்கு வந்து ஆனுவலைஸ்டா வந்து இந்த வருஷத்துக்கு வந்திருக்கிறது பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா. அதுல ரெவென்யூ மிக்ஸ்ல வந்து நம்ம பார்த்தோம்னா ஆனுவலைஸ்டா POWER செக்டார்ல இருந்து மூணாயிரம் கோடி ரூபா. இப்போ நாலாயிரம்னு வச்சுக்குவோம். நாலாயிரத்துக்கு மூணுனா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் POWER செக்டார்ல இருந்தும் பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அதுல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல ஃபிஃப்டி பர்சன்ட் பன்னெண்டரைக்கு மேல பதினெட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட் கிட்ட பேலன்ஸ் இருக்கிறதுல ஒரு பதினெட்டு பர்சன்ட் கிட்டக்க நமக்கு வந்து ஃபெரோ அலாய்ஸ்ல இருந்தும் ஐஎம் மைனிங்ல வந்து பேலன்ஸ் இருக்கிறது வந்து அந்த ஒரு ஐம்பது பர்சன்ட் கிட்டக்க மைனிங்ல இருந்தும் வருது. அப்ப seventy five percent of the contribution வந்து POWER செக்டார்ல இருந்து தான் வருது. ஆனா அந்த POWER செக்டார் வந்து தெர்மலை டிபெண்ட் பண்ணிருக்கு.
இப்போதான் நமக்கு அந்த லிங்கேஜ் நமக்கு கரெக்டாக புரியும். POWER செக்டார் தெர்மலை டிபெண்ட் பண்ணியிருக்கு. தெர்மலோடைய டிமாண்டு வந்து இந்தியாவில் குறைய போகுது. மிச்ச கண்ட்ரியில் இருக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் இந்தியாவில் குறைய போகுது. இந்தியாவில் நாலு பிளான்ட் வச்சிருக்கிறாங்க, நானூறு மெகாவாட்டுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க. இது வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இதுக்குள்ள புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுதான் இவங்களுடைய seventy five percent of the income. But அதோட டிமாண்டு குறைய குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி இந்த டிமாண்டு மேட்ச் ஆகிட்டே இருக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் அப்படிங்கிறது இவங்க வந்து ரெனியூவபிள் சோர்சஸ்க்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது மாத்திரம் தான் நமக்கு கிடைக்குங்கிறது என்னுடைய புரிதல். ஆனால் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில், அதர் கண்ட்ரிஸ் ஃபாரின் மார்க்கெட்டில் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இந்தியன் மார்க்கெட்டை பற்றி பேசும்போது இந்த சேலஞ்சஸை இவங்க ரெனியூவபிள் ENERGY சேலஞ்சஸ் வந்து இவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு செலவாக போகுது, அதுக்கு எப்படி இவங்க வந்து பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் ஃபியூச்சரில் இருக்குது. இப்போ வரைக்கும் இவங்களோட இந்த டேட்டாலேருந்து, நான் அக்சஸ் பண்ண டேட்டாலேருந்து இவங்களுடைய பிளானை, ஃபியூச்சர் பிளானை என்னால் புரிஞ்சுக்க முடியல. அப்போ இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ இவங்க ஃபியூச்சர் பிளானில் ஆட் ஆகலாம். அப்போதைக்கு நம்ம அதை பார்த்துக்கலாம். அது வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய பிஸ்னஸுக்கும் இப்போ இருக்கக்கூடிய அவங்களுடைய வேல்யூஸுக்கும் நம்ம வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணி வச்சுட்டு வந்து வர்றது தான் நல்லது அப்படிங்கிறது என்னுடைய புரிதலாக இருக்கும். ரொம்ப லாங் டேர்முக்கு போடக்கூடிய போ போடலாமாங்கிறது இண்டிவிஜுவல் டிசிஷன். பட் எப்போ எப்பெல்லாம் நம்மளால் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கோ அப்பப்பெல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணுறது தான் சரி அப்படிங்கிறது என்னுடைய புரிதலாக இருக்குது. சரி, இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். இவங்க வந்து ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. எந்த அனாலிசிஸ்டும் இதை வந்து ரேட்டிங் பண்ணலை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇயை பொறுத்த வரைக்கும் பதிமூணு புள்ளி அஞ்சு, பிபியை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி ஏழு. சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் இருபத்தி அஞ்சுக்கு மேலே வருமாங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, இப்போ இவங்க வந்து இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் எடுப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டுடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ பதினாறு பர்சன்ட் கூடி இருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போதும் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபா ரெவென்யூ கூடி இருக்கு. அதே மாதிரி பத்து கோடி ரூபாய்க்கு வந்து இபிஎஸ் கூடி இருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு கூடி இருக்கு. இபிஎஸும் வந்து ஒரு பத்து பாயிண்ட் கூடி இருக்கு. ஸோ இப்போ அந்த பத்து பாயிண்ட் பத்து ரூபா பத்து பாயிண்ட் தான் நம்ம இதில் சொல்கிறோம். நெட் ப்ராஃபிட்டுக்கு தான் கோடி சொல்லணும், நான் அதில் மாற்றி சொல்லிட்டு தவறுக்கு மன்னிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது எம்எஃப் ஹோல்டிங் வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் ஏற்றிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் வந்து ஹோல்டிங் வந்து பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் வந்து ஏற்றிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள்லாம் நம்ம வந்து உள்ள தூக்கி போட்டுட்டோம். நம்ம இந்த தகவல்கள்லாம் தூக்கி எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நான் என்ன பண்ணிட்டேன், நாலு குவார்ட்டருக்கும் இந்த இபிஎஸோட டிடிஎம் பேஸ் பண்ணி நான் இங்கே போட்டு வச்சுக்கிட்டேன், வச்சுட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வரக்கூடியது யூகம் தான், அதனால அதை விட்டுருவோம். இதை வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய இப்போ இந்த டேட்டாவை பேஸ் பண்ணி இபிஎஸோட டிடிஎம் நமக்கு எழுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வந்திருக்கு. இந்த எழுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சுக்கு வந்து என்ன மெத்தடில் வருதுன்னு பார்ப்போம். அப்படி வந்துச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு மேக்ஸிமம் ஆகும். இதுக்கு அடுத்தாப்புல பதினஞ்சுக்கு நம்ம கால்குலேட் பண்ணணும். ஏன்னா இவன் பதினஞ்சோட ரிட்டர்ன் ஆகுறானா அப்படின்னு பார்க்கணும். ஆயிரத்தி சாரி எழுபத்தி ஒன்று பார்க்கணும், வெறும் எழுபத்தொன்று, எழுபத்தி ஒன்றுக்கு எழுபத்தி ஒன்றுக்கு இன்ட்டு பதினஞ்சுன்னு போடணும்.
சம்டைம்ஸ் இருபதோடையும் ரிட்டர்ன் ஆகலாம், அது வேற. அப்படி பதினஞ்சோட ரிட்டர்ன் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சு. சரி, இப்போ நான் இந்த நாலு குவார்ட்டருக்கும் இந்த டிடிஎம் நான் அப்படியே போடும்போது எண்பத்தொன்று வந்துச்சு. ஆனால் அவன் எண்பத்தொன்று வரப்போறானா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா அதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னை பார்க்கறதுக்கு முன்னாடி எண்பத்தி ஒன்று இன்ட்டு பதினஞ்சு போட்டுருவோம். எண்பத்தி ஒன்று இன்ட்டு பதினஞ்சுன்னு போட்டுருவோம். அப்படி போட்டுட்டோம்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதையும் நம்ம மனசில் வச்சுக்கிறோம். ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இப்போ எண்பத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி அஞ்சுன்னு போட்டுருவோம். எண்பத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி அஞ்சு அப்படி போட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இப்போ ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த நாலு வேல்யூக்குள்ளே எங்கேயோ இவன் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இந்த இடத்துல அவன் எங்கே திரும்பினாலும் நம்ம வந்து ப்ராஃபிட்டை வந்து பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணி நம்ம வந்து போட்ட காசை செக்யூர் பண்ணிக்கிறது, வட்டியோட செக்யூர் பண்ணிக்கிறது எப்போதுமே ஷேர் மார்க்கெட்டில் நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ரிஸ்கோட லெவல் வேற வேற மாதிரி, ரிஸ்க் டேக்கிங்கோட லெவல் வேற வேற மாதிரி இருக்கும். என்னுடைய கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நமக்கு வந்து நாலு வேல்யூ வருது. ஒன்று ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு நாலு வேல்யூ வருது. இதில் நான் வந்து இந்த எண்பத்தி ஒன்றுங்கிறத நான் எடுக்க போகிறது இல்லை. அப்போ நான் எடுக்கக்கூடிய வேல்யூ ரெண்டே ரெண்டு தான். ஆயிரத்தி இருபது சாரி ஆயிரத்தி அறுபது, அப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு. இதுக்கு இடையில நமக்கு வந்து ஒரு பத்துன்னு போட்டோம்னாக்க நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நூறு நூறு கிட்டக்க ஒரு வேல்யூ வரும். ஸோ இப்போ அந்த ரேஞ்சை மாத்திரம் தான் நம்ம வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து யோசிச்சு வச்சிருக்கிறேன். காரணம் எண்பத்தி ஒன்றுங்கிறது யூகம். சரி, இதில் எனக்கு என்ன அப்படின்னு சொன்னால் இங்கே அப்சர்வேஷன் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் சொல்கிறேன், ஆட் குவார்ட்டர், அதாவது ஒன்று மூணு அப்படிங்கிற ஆட் குவார்ட்டரில் பூரா இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், கூட எடுத்துட்டு ஈவன் குவார்ட்டரில் பூரா குறைக்கிறான். இப்போ செப்டம்பர் வந்து ரெண்டு, அப்போ குறைஞ்சிட்டானா பதினெட்டு இருக்கு, அப்படியே ரெண்டு குறைஞ்சிட்டான். திருப்பி ஆட் குவார்ட்டரில் கூட எடுக்கிறான், திருப்பி ஈவன் குவார்ட்டரில் கம்மியாக இருக்கிறான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லைனப்பில் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே நடந்திருக்கா? இபிஎஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், சிக்னிஃபிகன்ட். இப்போ பார்த்தோம்னாக்க இவன் வந்து ஒன்றாவது ஆட் குவார்ட்டரில் கூட எடுத்துட்டான், ஈவன் குவார்ட்டரான செப்டம்பரில் கம்மியாக எடுக்கிறான், டிசம்பர் குவார்ட்டரில் கூட எடுத்திருக்கிறான். திருப்பி இது வந்து மா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாத்திரம் அதே அளவை மெயின்டைன் பண்ணியிருக்கிறான் மார்ச் மாதத்துக்கு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல என்ன நடந்திருக்கு? ஜூன் மாதத்துக்கு இபிஎஸ் பாசிட்டிவாக ப்ளஸ் த்ரீ ஒன் இருந்தது. செப்டம்பரான ரெண்டாவது குவார்ட்டருக்கு மைனஸ் டூ ஒன் போயிருச்சு. டிசம்பர் மாதம் பதினொன்று வருது, மார்ச் மாதத்துக்கு கூடியிருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான பேட்டர்ன் வந்து ஆட் குவார்ட்டரில் கூடுறான், ஈவன் குவார்ட்டரில் கம்மி பண்ணுறான். மார்ச் மாதமான ஃபோர்த்து குவார்ட்டருங்கிறது அது வந்து நமக்கு இந்த பேட்டர்னில் ஃபிட் ஆகலை. அப்போ செகண்ட் குவார்ட்டருங்கிறது பேட்டர்னில் ஃபிட் ஆகுது. அப்போ செப்டம்பர் மாதத்துக்கு கொஞ்சம் கீழே இறங்கிட்டு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டினியூ ஆகணும்னு அவசியம் இல்லை, பட் இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம நேரடியாக சார்ட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாக்க, நான் ஆனுவல் மேக்ஸிமைசேஷன் இங்கே வந்து ஆயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறுபது ஆனுவல் மேக்ஸிமைசேஷன் சொல்லிட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபது, ஓவராலாக மேக்ஸிமைசேஷனுங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ இவன் வந்து ஆயிரத்தி அறுபதை உடைச்சான்னா ஆயிரத்தி நூற்றி அறுபதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ரெண்டுத்துக்குமான ட்ரா இது வந்து மிட் பாயிண்ட்டுங்கிறது ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட் கூட. அப்போ ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எண்பது கிட்டக்க ஒரு மிட் பாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இது ரெண்டும் போகும்போது இந்த இந்த லெவல் ஆயிரத்தி நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு போகும்போது சப்போஸ் இதை உடச்சுன்னா நான் அப் ட்ரெண்டுக்கு மேலே ஏற்றியே ஆவேன் அப்படின்னு சொன்னா எண்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம வந்து பார்க்குறோம் இபிஎஸோட டிடிஎம் மாத்திரமே குவார்டர்லி இபிஎஸோட டிடிஎம் மாத்திரமே போடும்போது எண்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் இவன் வந்து மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ரெண்டுத்துக்கும் அறநூறுரூவா இருக்குது. அப்போ முந்நூறுரூவா நம்ம வந்து இபி இதுக்கு வந்து மிட் பாயிண்ட் நம்ம போட்டோம்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிட்டக்க இந்த இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இவன் எங்கே வேணாலும் உடைக்கலாம். ஆனால் நமக்கு வந்து விசபிளாக இருக்கக்கூடிய ஒரு மினிமம் லெவல் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. இதை உடச்சி மேலே மூவ் ஆகிறானாக்க மூவ் ஆகிறான்னா வெயிட் பண்ணுவோம். இல்லை இந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணி வச்சுட்டு போட்ட காசை முதல்ல எடுத்துடணும். முதல் வந்து மோசமாகக்கூடாதுன்னா போட்ட காசை எடுத்துட்டு நம்ம ஃபண்டை வேற பக்கம் டைவர்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இவன் வந்து மேலே ஏறினா இந்த ஸ்கோப் இருக்குது. கீழே வந்து தொள்ளாயிரத்தி பத்தொம்போதை உடச்சி கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க முதல்ல சப்போர்ட் வந்து எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது, அதுக்கு அடுத்த சப்போர்ட் வந்து எண்ணூற்றி முப்பத்தி எட்டு, இதுக்கு இடையில மிட் பாயிண்ட் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. எண்ணூற்றி முப்பத்தி எட்டை உடைச்சான்னா அடுத்த சப்போர்ட் லெவல் வந்து எழுநூற்றி எழுபத்தி ஏழு, நடுவில் மிட் பாயிண்ட் வந்து எண்ணூற்றி ஏழு. அதுக்கு அடுத்து எழுநூற்றி எழுபத்தி ஏழு உடைச்சான்னா அடுத்த சப்போர்ட் லெவல் எழுநூற்றி மூணு, மிட் பாயிண்ட் லெவல் எழுநூற்றி இருபத்தி ஒன்று டு எழுநூற்றி முப்பத்தி ஒன்று இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ட்ரெண்ட் எப்படி மூவ் ஆகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இது சப்சிக்வெண்ட்டாக இன்னும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ வரைக்கும் என்ன ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இபிஎல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். அதனால க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளவு மேக்ஸிமமாக வந்திருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அந்த இடத்துல ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வச்சுக்கலாம். எட்ஜில் போயிட்டு இது இறங்க ஆரம்பிக்கும் போது எக்ஸிட் ஆகிறபடி ஆகிக்கலாம். ஆனால் ஃபியூச்சர் ரொம்ப long term ten years twenty years அப்படின்னு சொன்னோம்னாக்க இதை நம்ம கொஞ்சம் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனை நம்ம கொஞ்சம் யோசிக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அதை காட்டிலும் நல்ல ஸ்டாக்ஸ் இன்னும் இன்னும் நல்ல க்ரோத்துக்கான ஸ்டாக்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் வரும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.